நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. ஏற்காடில் சேரூர் ஐஸ் ஹோட்டலேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் தூரத்துலங்க ஜிஹெச்சுங்க. ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட் இறக்கத்தில் தாங்க இந்த இடம் பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுரடிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே காட்டேஜ் நிறைய இருக்குங்க. லெமன் காட்டேஜ் ரொம்ப ஃபேமஸுங்க. ஒரே லைன் வீடு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். ஆறு வீடு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இப்போ நமக்கு இடம் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுரடிங்க. வடக்கு பார்த்த மாதிரிங்க. நாற்பதுக்கு எழுபதுங்க. ஃப்ரண்டேஜ் வந்து நாற்பது, நீளம் வந்து எழுபதுங்க. அற்புதமான லேஅவுட்டுங்க. இது ஒரே ஒரு பீஸ் தாங்க இருக்குது. மூணு இருந்துச்சுங்க. இந்த மாதத்துலேயே போயிடுச்சு, ரெண்டு விற்றுட்டாங்க. இந்த ஒரு பீஸ் தாங்க இருக்குது. நல்ல மரம், நல்ல நிழல், ரொம்ப ரொம்ப பக்கங்க. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் வந்துக்கலாம். லேக்கில் பஸ்ஸு விட்டு இறங்குனா நடந்து வர தூரத்துலங்க. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இடம் தான். ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுரடிங்க. சுற்றியுமே ரிசார்ட்டுங்க. நல்ல கமர்ஷியல் ஏரியாங்க. அழகாக வீடு கட்டிக்கலாம். இல்லை நம்ம ஏன்னா ரிசார்ட் கட்டுறோம், இல்லை தனியாக ஒரு வீடு கட்டி வாடகை விடலான்னாலும் சூப்பரான ஒரு இடங்க அது. ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுரடி, ஃப்ரண்டேஜ் நாற்பது, நீளம் வந்து எழுபதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமான ஒரு லேஅவுட்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பக்கங்க. லேக்குக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸில் இந்த இடம் இருக்குமா இல்லை வித்துருமா என்னென்ன தெரியாது. அந்த மாதிரி ஒரு இடங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இல்லை இது போன்ற இடங்கள் உங்களது ஏற்காட்டில் இருக்க விற்கணும், இல்லை வேறு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் எங்களுக்கு கால் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வடக்கு பார்த்த மாதிரிங்க அற்புதமான ஒரே ஒரு பிளாட் இந்த இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுரடி இருக்குது. லேக்கிலேருந்து நடந்து வர தூரத்துலங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, thank you.